உண்மையான சிகப்பு பலா விதை இவ்வளவு தான் வரும். 600 650 கிராமுக்கு மேலே அந்த காய் வரவே செய்யாது. இதை கன்னியாகுமரி மாவட்டத்தில் நரித்தூரி பலா அப்படின்னு சொல்கிறோம். நரி வந்து ஒரே இடத்துல கக்குசு போகாது, போயிட்டே இருக்கும் நடந்து நடந்து. அதே மாதிரி இது மூடு முதல் கொண்டை வரை காய்க்கக்கூடிய வெரைட்டி. ஆக்சுவலாக இது ஒரு விதை 200 ரூபாய்க்கு மேலே மார்க்கெட் ப்ரைஸ் இருக்குது. இந்த விருத்தாச்சல மக்களுக்கு இலவசமாக கொடுக்க வந்திருக்கேன். ஆனால் ஒரு ஆள் ஒரு விதைக்கு மேலே வாங்கவே கூடாது. அதுலேயும் சொத்து இல்லாதவங்க வாங்காதுங்க. ஒரு காணியாவது நிலம் வாங்காமல் இருக்கிறவங்களை மன்னிக்கணும். நான் மனுஷ ஜென்மன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எந்த விதமான நீங்கள் வேலை பார்த்தாலும் கிராமப்புறத்தில் ஒரு சென்ட் 30,000 ரூபாய் கிடைக்குது. ஒரு மனுஷனால முடியும். சட்டையை வாங்குறத குறைஞ்ச சட்டை வாங்குங்க, ஒரு சென்ட் பூமி வாங்குங்க. அது சிவப்பு பலா விதை. பாருங்க எப்படி குருத்து வருதுன்னு பாருங்க.
VR 10 வரைக்கும், VR 3 வரைக்கும் இங்கே வேற வந்துச்சுன்னா பண்ணையில, இங்கே பண்ணையில பக்கத்துல இருக்கலாம்.
ஐயா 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 தள்ளாதுங்க ஐயா, கிடைக்கும் கிடைக்கும். இவ்வளோ நேரம் பிளாக் பண்ணி வச்சிருந்தோம் நாங்கள் இதை கொடுக்காம.
VR 3 வரைக்கும்.
நாங்க வெயிட் பண்ணது இதுக்காக தான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணோம்.
அண்ணே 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 வரும் வரும் வரும்
இதை கொஞ்சம் எடுங்க, குருத்து வந்ததா பார்த்து.
அண்ணே. அது குறுக்காத்தே தான் நல்லா வரும் அண்ணே. இந்த மண்ணுக்கு தகுந்தாப்புல வளரும். இது வந்து நான் ஏன் டேஸ்ட்டுக்கு நான் வளர்த்து வச்சிருக்கேன்.